பூஜையில் ஏன் எவர் சில்வரை பயன்படுத்தக்கூடாது? பூஜை அறையில் புனிதத்தன்மை இருந்தால்தான் நாம் செய்யும் பூஜைகளுக்கு பலன் கிடைக்கும். நம்முடைய வீட்டில் நாம் வணங்கும் தெய்வம் வந்து குடியேறும். வீட்டில் அதிகமான நன்மைகள் நடைபெற வேண்டுமென்றால் பூஜை அறையில் நாம் பயன்படுத்தும் பொருட்களும் மிக மிக முக்கியமானதாகும். ஒரு வீட்டின் பூஜை அறை என்பது இறை சக்தி மற்றும் நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கும் இடமாகும். பூஜை அறை இறை சக்தியை ஈர்க்கும் காந்தத்தன்மை பெற்றிருக்கிறதா என்பதை பார்த்து தான் அமைப்பார்கள். அதனால்தான் ஒரு வீடு கட்டும் போதே பூஜை அறை இந்த திசையில் இருக்க வேண்டும், சாமி படங்கள் மற்றும் விளக்கு இந்த திசை நோக்கி இருக்க வேண்டும் என வாஸ்து சாஸ்திர முறைப்படி கட்டுகிறோம். பூஜை அறை மட்டுமின்றி சமையலறை, படுக்கையறை என அனைத்தும் அதற்குரிய இடத்தில் வைத்தால் மட்டும்தான் முழுமையான ஆற்றலை நம்மால் பெற முடியும். வீட்டில் பூஜை அறை இருக்கும் இடம் மட்டுமின்றி அதில் நாம் பயன்படுத்தும் பொருட்களும் மிக மிக முக்கியமானதாக இருக்கும். காரணம், பூஜைக்கென்று நாம் பயன்படுத்தும் பொருட்களை மற்ற விஷயங்களுக்காக பயன்படுத்த மாட்டோம். அதோடு அந்த பொருட்கள் நிரந்தரமாக பூஜை அறையிலேயே வைத்திருப்போம். பூஜை அறையில் வைக்கும் சுவாமி படங்கள், சிலைகள், விளக்கு அனைத்தும் தெய்வீக சக்தியை தனக்குள் ஈர்த்து அதை எப்போதும் நிலையாக வீடு முழுவதும் பரவி இருக்க செய்வதாக இருக்க வேண்டும். அதனால்தான் பூஜை அறையில் பயன்படுத்தும் பொருட்கள் எதனால் செய்யப்பட்டது என்பதையும் கவனிக்க வேண்டும் என்கிறார்கள். தங்கம், வெள்ளி, பித்தளை, செம்பு, ஐம்பொன் ஆகிய உலோகங்கள் தெய்வீக சக்தியையும் நேர்மறை ஆற்றல்களையும் அதிகம் ஈர்க்கக்கூடியவை. அதேபோல் மண்ணால் செய்யப்பட்ட பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்துவது மிக மிக சிறப்பு. இது தெய்வீக தன்மையை அதிகம் ஈர்க்கக்கூடியதாகும். அதனால்தான் கோவிலில் கோபுரங்களில் இருக்கும் கலசம் கூட இந்த குறிப்பிட்ட உலோகங்களால் செய்யப்பட்டவையாக இருக்க வேண்டும் என சொல்கிறார்கள். ஆனால் எவர் சில்வருக்கு எதையும் ஈர்க்கும் தன்மையோ அந்த சக்தியை வெளியிடும் தன்மையோ கிடையாது. அதனால்தான் தெய்வ வழிபாட்டிற்கு எவர் சில்வரை பயன்படுத்தக்கூடாது என்கிறார்கள். விளக்கு தெய்வத்திற்கு நெய்வேத்தியம் படைப்பதற்கு எவர் சில்வரால் ஆன பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. விளக்கு அல்லது கலசங்கள் அல்லது அன்னபூரணி சிலைகள் வைப்பதற்கு எவர் சில்வர் தட்டுகளை பயன்படுத்தக்கூடாது. திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு அட்சதை, திருமாங்கல்யம் போன்றவை வைப்பதற்கு எவர் சில்வர் பயன்படுத்தக்கூடாது. ஹோமத்திற்கு பயன்படுத்தும் பொருட்கள், பூக்கள் ஆகியவற்றை வைக்க எவர் சில்வர் தட்டு அல்லது கிண்ணங்களை பயன்படுத்தக்கூடாது. பூஜை அறையில் தீர்த்தம் அல்லது சாமிக்கு நீர் வைப்பதற்கு எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது.
திருமணம், வளைகாப்பு போன்ற விசேஷங்களுக்கு பூ, பழம் போன்ற சீர்வரிசை பொருட்கள் வைப்பதற்கு எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்தலாம். பூஜையின் போது நிறைய பழங்கள் வைப்பதாக இருந்தால் எவர் சில்வரை பயன்படுத்தலாம். பூஜையின் போது பூ, பழம் போன்ற பொருட்களை சிறிது நேரம் மட்டும் வைத்துவிட்டு பிறகு அதை வேறு பாத்திரத்தில் மாற்றி விடுவீர்கள் என்றால் அந்த சமயத்தில் எவர் சில்வரை பயன்படுத்தலாம். சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைப்பதற்கு மண்ணால் ஆன பாத்திரங்களை பயன்படுத்துவது மிக மிக விசேஷமானதாகும்.